வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata 407 coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2015 மாடலுங்க. 2023 மதுரை சேகர் கோச்சில் வந்து வண்டியை ரிவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. பாடி பில்டிங்கு வண்டியாக இருக்கட்டும் எல்லாமே தரமாக இருக்கும். மூணே ஓனரில் தாங்க இருக்குது. டயர் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல்னா 70% இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். இப்போ நீங்கள் பார்க்குறதானா பாடி கண்டிஷன் இதே கண்டிஷன்லேயே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது அந்த பெயிண்டிங்கு. பாடி ஸ்ட்ரக்சருமே பயங்கரமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஜாக்வார் டைப்பில் போட்டிருக்கிறாங்க. ஸோ 2023 பாடின்றதுனால என்னென்ன ஃபியூச்சர் இருக்கோ எல்லாமே இதுலேயும் வந்துடும். 2 சப்பு கொடுத்துருக்குறாங்க. எல்லா சீட்டுமே வந்து பார்த்திங்கன்னா புஷ்பேக் சீட்டு போட்டிருக்காங்க ஹேண்ட் ரெஸ்ட்டோட. நீங்கள் பின்னாடி இருந்து பார்த்தா தெரியும். எல்லா சீட்டுமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. அப்பல்சருமே தரமாக பண்ணியிருந்தாங்க. மேலே இருக்கிறது அது கிறிஸ்டலில் வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லைட்டிங் தேவையான அளவுக்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹாரன் வந்துடும். ஆடியோ பார்த்திங்கன்னா செரியில் போட்டிருக்கிறாங்க. ஸோ தரமாக இருந்துச்சு ஆடியோ ஃபுல்லாகவேவும். லைட்டிங் ஒர்க்குமே அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு 43 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அண்டர் சேஸ் வேலை எல்லா வேலையுமே ரீசெண்டாக தானே பார்த்தா வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் வண்டி ஓனர். இங்கே பாருங்கள், நைட்டில் சூப்பராக இருந்ததுங்க. ஆயில் சர்வீஸ்லேருந்து பிரேக் லைனிங்லேருந்து எல்லா வேலையுமே ரீசெண்டாக தானே பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கே புதூரில் இருக்குங்க. மதுரை சிட்டிக்குள்ளே இருக்குது அந்த ஏரியா. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். இங்கே பாருங்கள், அப்பல்சரு அப்படியே ஃபுல்லாகவே அது ஏதோ பூ மாதிரி இருந்தது மேலே அந்த கிறிஸ்டலில். அந்த ஆர்ச்சி தவிர மற்ற பக்கத்து இருக்கிறது எல்லாமே அவ்வளோ நீட்டாக இருந்ததுங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றி அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மாதுல வந்து நாமக்கல் மாதுல வந்து கட் அடிச்சிருக்கிறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 2024 நவம்பர் வரைக்கும் லைவில் இருக்குங்க. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 26 அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது.